அன்பான யூடியூப் நண்பர்கள் அனைவரையும் ammuastro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என்று வாழ்த்தி தை மாத ராசி பலன்களை இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. உத்தராயண காலத்தினுடைய முதல் மாதம் இதுதான் வந்து தை மாதம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு சூரியனுடைய வெப்ப அளவு அதிகமாக இருக்க போது இந்த தை மாதத்துல வந்து நம்மளுக்கு மிகவும் ஒரு சிறப்பான கொண்டாட்டங்கள்லாம் நிறையவே இருக்குது. தை பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு என்று. அதே போல வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு மாதம் இது. முருகனை வழிபாடு செய்யக்கூடிய தை பூசம், அடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய தை அமாவாசை, அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய தை வெள்ளி, சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ரத சப்தமி, செவ்வாய்க்கிழமையை வழிபாடு செய்யக்கூடிய வீரபத்ர வழிபாடு என்று ஒரு வழிபாட்டுக்கான ஒரு மாதம். அதே போல வீட்டுல வந்து ஒரு சுப நிகழ்வுகள் வந்து செய்வதற்கு உகந்த மாதம். அப்போ வந்து வீடே வந்து ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு பூதாகலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். அப்ப இந்த தை மாதத்துல கிரகங்கள் சூரியன் வந்து மகரத்துக்கு வருவார். மகர சங்கராந்தி, அதாவது மகரத்துல இருக்கக்கூடிய சூரியன் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிக்கு எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாங்க. மகரம் ராசி கால சக்கரத்திற்கு உங்கள் ராசி பத்தாம் பாவகமான தொழில் ஸ்தானமாக வரும் சனியினுடைய வீடு. சனி என்றாலே கடின உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் தான் இங்க. அது பத்தாம் பாவகமான தொழில் ஸ்தானமாகவே உங்களுடைய ராசி வீடு வருவது வந்து மகரம் ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து இளம் பருவத்துல நிறைய கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்திருந்தா கூட அவங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக படிப்படியாக வளர்ந்து ஒரு பெரிய லட்சாதிபதியாக, கோடீஸ்வரர்களாக, தொழில் அதிபர்களாக வர்றாங்க. அது வந்து சனியினுடைய அமைப்பையும் சுக்கிரனுடைய அமைப்பையும் பொறுத்தது. ஏன்னா உங்களுடைய தொழில் காரகன் வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானாக வருவார். அதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் நான்காம் பாவகமான மேஷத்துல நீசம் அடைந்து பத்தாம் பாவகமான துலாம்ல வந்து அவர் அங்கு உச்சம் அடைவார். அப்ப வந்து உங்களுடைய வெற்றியினுடைய சூட்சமை என்னன்னா பொறுமை, வேகம், சகிப்புத்தன்மை என்று சொல்லலாம். கடினமான உழைப்பு. எந்த ஒரு இடத்துலயுமே உங்களுடைய பர்சனல் லைஃப்ல நீங்க எப்படி இருக்கீங்களோ, ஆனா உங்களுடைய தொழில் விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவும் பெர்ஃபெக்டா இருப்பீங்க. அதனாலதான் நிறைய சினிமா துறையில இருக்கிறவங்க எல்லாம் ஒரு பெரிய அளவுல சாதிக்கிறாங்க. பத்தாம் பாவகம் சுக்கிரனுடைய வீடாக வர்றதுனாலதான் மகரம் ராசிக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க சினி ஃபீல்ட்ல வந்து, அதுவும் பெரிய அளவுல புகழின் உச்சியை எட்டக்கூடியவர்களாக இருக்கீங்க. அதற்கு காரணம் மகரம் ராசி கடின உழைப்புக்கு சொந்தக்காரரான ஒரு ராசி. நீங்க வந்து இளம் பருவத்திலேயே அவங்க வந்து அவங்களுடைய வேகம், துடிப்பு எல்லாமே நன்றாக தெரியும். சனியின் சுக்கிரனினுடைய அமைப்பை பொறுத்து உங்களுக்கு அந்த பலன்கள் கூட குறைய இருக்கலாம்.
மகரம் ராசியை பொறுத்தவரை இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஏன்னா இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா மகரத்திலேயே சூரியன், அதனாலதான் மகர சங்கராந்தி. உங்களுடைய ராசிகளை தான் சூரியன் வரும்போதுதான் இந்த தை மாதமே பிறக்கிறது. இந்த மாதம் வந்து புத பகவானும் உங்களுக்கு ராசிக்கே வந்துருவாரு சூரியனோடு இணைந்து. செவ்வாயும் மூன்றாவது வாரம் வந்துருந்தாரு. செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு லாபாதிபதியாக இருந்து அவரும் ராசிக்கே வர்றாரு. அப்ப வந்து இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டு காம்பினேஷனா வருது. ஆறு எட்டு பதினொன்னுலாம் இணையுது உங்களுடைய ராசியிலேயே. அப்ப வந்து பன்னெண்டுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறாரு. பன்னெண்டு இந்த மாதம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல வந்து கிரகங்களினுடைய ஒரு ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்ப வந்து என்ன நடக்கும், என்ன மாதிரியான ஒரு பலன் இருக்கும், தொழில் ரீதியா எப்படி இருக்க போகுது, குடும்ப ரீதியா எப்படி இருக்க போகுது அப்படின்னா தொழில் ரீதியாக முதல்ல பார்க்கலாம். தொழில்ல வந்து இந்த மாதத்துல கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகத்தான் இருக்கும். வேலை அதிகம், அலைச்சல் அதிகம், நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் நிறைய இருக்கத்தான் செய்யும். இப்ப வந்து ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். விபரீத ராஜயோகம்னா தொழில வந்து நீங்க நிறைய ஒர்க் பண்றீங்க, இந்த மாதத்துல நிறைய கடுமையாக உழைக்கிறீங்க, ராப்பகலா உழைக்கிறீங்க, உங்களுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, ஒரு சன்மானம் கிடைக்குது. உங்களுக்கு வேலையில வந்து ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வேலையை பார்த்து திறமையை பார்த்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்ப வந்து நீங்கள் கடினமான உழைப்பிற்கு வந்து என்னைக்குமே தயங்கக்கூடியவர்கள் அல்ல மகரம் ராசிக்காரங்க. இந்த மாதமும் நிறைய உழைக்க போறீங்க. அது உழைக்கக்கூடியவர்கள்னா உழைப்பாங்க, படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தாங்கன்னா நிறைய படிக்க வேண்டி இருக்குது, ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. அதே பெண்களாக இருந்தாங்கன்னா வீட்டுல நிறைய வேலை இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் இந்த மாதம் இருக்கும். அதே போல உங்களுக்கு வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை சுக்கிரன் வந்து அதாவது தொழில் காரகன் வந்து விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. தொழில் காரகன் வந்து உங்களை பொறுத்தவரை விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த மாதம் பெண்கள்னால நிறைய விரயங்கள் செலவுகள்லாம் பண்ணுவீங்க. பெண்களுக்காக செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய அம்மாவுக்கோ, உங்களுடைய மகளுக்கோ, உங்களுடைய மனைவிக்கோ, தோழிக்கோ, சகோதரிக்கோ இந்த மாதம் வந்து ஒரு செலவு வந்து காத்திருக்குது. அது வந்து இந்த அதே போல உங்களுடைய சுகத்திற்காக சந்தோஷத்திற்காக கூட கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. சுக்கிரன் அயன ஸ்தானத்துல ஒரு சுக்கிரன் வந்து அமரும் பொழுது நீங்களே வந்து பாத்தீங்கன்னா எப்படி சுகமா இருக்கணும் அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் செலவு பண்ணலாமே, நம்ம தான் நல்லா உழைக்கிறோமே, இந்த மாதம் நல்ல வருமானம் நல்லா வருது, அப்ப நம்ம வந்து கொஞ்சம் செலவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மூட்ல தான் இந்த மாதத்துல இருப்பீங்க. அப்ப வந்து நிறைய செலவுகள் பண்ணுவீங்க. ஒரு பக்கத்துல நிறைய ஒர்க் ப்ரெஷரும் இருக்கும். எல்லாம் ஒரு கலந்த ஒரு அமைப்பு தான் இந்த மாதத்துல இருக்கிறது. அப்ப வந்து இது வரைக்கும் ஒரு மனதுல வந்து ஒரு மன அழுத்தம் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கானா மன அழுத்தம்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா வந்து செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே உச்சம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து பட்டு பட்டுன்னு கோபம் வந்து விடும் இந்த மாதம். எல்லாத்துலயுமே ஒரு கோபம், யாராவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா பொறுமை, நீங்க தான் வந்து நிலராசி பொறுமையா இருப்பீங்க. ஆனா இந்த மாதம் அந்த நிலராசியில வந்து செவ்வாய் வந்து அமர்றாரு, அதுல உச்சம் அடைகிறாரு. அப்ப கோபம் வந்தது அப்படின்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க பாத்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை சூரியன் ராசியிலே இருக்கிறாரு. அப்ப ரொம்ப உஷ்ணம் உஷ்ணம் அதிகமாக இருக்கும், உடம்புலையும் உஷ்ணம் அதிகமாகும்.
அப்ப வந்து நீங்க வந்து நல்ல குளிர்ச்சியான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது அதெல்லாம் தேவை. கண்ணுல பிரச்சனை வரும், அந்த உஷ்ணத்தினால ஏதாவது தோல் பிரச்சனைகள் அந்த மாதிரி வரலாம். அப்ப அந்த இடங்கள்ல எல்லாம் மகரம் ராசிக்காரங்க ரொம்ப கவனம் தேவை. அதாவது ரொம்பவும் ஒரு குளிர்ச்சியான உணவு வகைகளை எடுத்துக்கணும் இந்த மாதம் முழுக்கவே. ஏன்னா சூரியன் இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசியில தான் இருக்க போறாரு. இந்த சூரியன் செவ்வாய் எல்லோருமே பாத்தீங்கன்னா உங்களுடைய கலஸ்திர ஸ்தானத்தை பார்வை செய்வாங்க. குடும்பம், திருமணம், கணவன் மனைவி உறவு, அதுல எல்லாம் உங்களுடைய வேலையில ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அந்த கோபத்தை போய் வீட்டுல போய் காமிக்க கூடாது. ஏன்னா வந்து அந்த செவ்வாயினுடைய பார்வை கலஸ்திர ஸ்தானத்தின் மீது தான் விழுகிறது. அந்த இடத்துலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து திருமண முயற்சி எல்லாம் பலிதமாகுமா அப்படின்னா திருமண முயற்சிகள்லாம் இந்த மாதம் கொஞ்சம் இழுபறியாகத்தான் இருக்கும். தை மாதம் பிறந்தாச்சு, நம்ம வந்து வரன் போய் பார்த்துடலாமே அப்படிங்கிற ஒரு வேகம் உங்களிடம் வரும். இருந்தாலும் இந்த மாதம் வந்து நீங்களே போகணும்னு நினைச்சா கூட ஏதாவது ஒரு இல்லையே இந்த மாதம் வேண்டாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்ளை தான் வரும் நீங்கள் எதிர்பார்க்கிற இடத்துல. அப்ப இந்த மாதம் அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோவா ஸ்லோ டவுன் பண்ணுங்க. ஏன்னா அந்த சுக்கிரன் வலுவாக இல்லை, ராசியிலேயே இந்த செவ்வாயிலா இருக்கிறாங்க. செவ்வாயினுடைய பார்வை கலசர ஸ்தானத்தின் மீது விழுகிறது. அப்ப அந்த இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த மாதம் போகட்டும் என்றுதான் நான் சொல்லுவேன். அடுத்து வந்து இந்த மாதத்துல வந்து தொழில்ல நல்ல ஒர்க் பண்றீங்க, நிறைய செலவு பண்றீங்க, ம- மனசு வந்து நல்ல ஒரு ஜாலி மூட்ல தான் இருக்குது. இந்த மாதத்துல வந்து நான் சொன்ன மாதிரிக்கு ஆறாம் பாவகத்தின் மீது சுக்கிரன் பார்வை விழுறதுனால பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஹெல்த்லயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதிகமா உஷ்ணம் இருக்குது, அதனால ஏதாவது பிரச்சனைகள், இல்லாட்டா ஜலதோஷம் அந்த மாதிரி ஏதாவது வைரல் பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்திலையும் அவங்களுடைய ஹெல்த்லையும் இந்த மாதம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து ஐந்து குடையவனாக சுக்கிரன் வந்து ஆறாம் பாவகத்தை பார்வை செய்வதனால, இல்லைன்னா உங்க பிள்ளைக்கும் உங்களுக்கும் ஆகல அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த மாதத்துல ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு உங்க பிள்ளைகள் வந்து உங்களை உங்க பேச்சை கேட்கறது இல்ல, உங்களை எதிர்த்து பேசுறாங்க, உங்க கூட சண்டை பிடிக்காங்க, இந்த மாதிரியான ஒரு சூழலும் இந்த மாதத்துல நிறையவே இருக்குங்க. இந்த மாதம் வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இந்த மாதம் வந்து ராகு கேது நல்ல அமைப்புல இருக்கிறாங்க. ஒரு இடமாற்றம், தொழில எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேரு லொகேஷன் சேஞ்ச் பண்ணலாமான்னு ஒரு ஐடியா இருக்கும், நிறைய பேர் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. அப்ப வந்து அந்த இடமாற்றங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும், வீடு மனை மாற்றம் நடந்திருக்கும். இதெல்லாம் ராகு பண்ற வேலை. அப்ப வந்து ராகு வந்து உங்களுக்கு இந்த டைம்ல இதுவரைக்கும் நிறைய தடைகளை கொடுத்து கொண்டிருந்தவர் இப்ப வந்து கொஞ்சம் உங்களை வந்து விடுதலை கொடுத்திருக்கிறாரு. குரு வந்து நான்குல இருக்கிறதுனால இந்த படிக்கிற குழந்தைகளை பாத்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, போக்கஸ் நன்றாக இருக்கும், நிறைய வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற ஒரு தெளிவு இருக்கும், எல்லாம் இந்த மாதத்துல இருக்கும். ஆனா கொஞ்சம் இந்த மாதத்துல வந்து என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய விளையாட்டுத்தனம், அதாவது உங்களோட டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் இருக்கும். ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறது, அந்த மாதிரி உங்களை சந்தோஷமா எப்படி என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தான் உங்களுடைய மனம் வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை மாணவர்களுக்கு கொஞ்சம் செல்லும். அப்ப வந்து மாணவர்கள் கொஞ்சம் பேரண்ட்ஸ் பேச்சை கேட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் படிப்புலையும் இந்த மாதம் கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல நீங்கள் ஒரு ஃபியூச்சர் பற்றிய ஒரு பிளான் செய்வதற்கு இந்த மாதம் ரொம்பவும் நல்லா இருக்கும். நீங்க வந்து ஒரு வெளி மாநிலம் போய் படிக்கணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையுங்க. இப்ப வந்து இந்த ராகு கேது டிரான்சிட்டுக்கு பிறகு இந்த வெளிநாட்டுல போய் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள், அதற்கான ஒரு கதவுகள் திறந்திருக்கிறது மகரம் ராசிக்கு. அப்ப அந்த முயற்சியில வந்து நீங்கள் இறங்கலாம். நீங்கள் எந்த வயதினராக இருக்கலாம், நீங்க வந்து படிக்கிறதுக்கு போகணும்னு ஆசைப்படலாம், இல்லைன்னா வேலை பார்ப்பதற்காக போகணும்னு ஆசைப்படலாம். இப்ப இருக்கக்கூடிய ஒரு கிரகங்களினுடைய ஒரு அமைப்பு வந்து அதற்கு சாதகமா தான் இருக்குது. அப்ப வந்து உங்களுடைய மைண்ட்ல அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்குது. முயற்சி பண்ணாங்க முன்னால நீங்க முயற்சி பண்ணீங்க, ஆனா வந்து அது வந்து சரியா நடக்கல அப்படின்னா இப்ப இந்த தடவை நீங்க வந்து முயற்சி பண்ணீங்கன்னா அது வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. மகரம் ராசிக்கு கிரகங்களினுடைய நிலைகள் அதைத்தான் சொல்லுதுங்க. சரி, பெண்கள், மகரம் ராசி பெண்கள் இந்த மாதம் எப்படி இருப்பீங்க அப்படின்னா நிறைய செலவு பண்ண போறீங்க. உங்களுக்கு வந்து ஆடை, புதுசா ஒரு ஆடை வாங்கணும், ஆடை அணிகலன்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க பெண்களை பொறுத்தவரை. அப்ப வந்து குடும்ப உறுப்பினர்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். நிறைய செலவு வருது, அப்ப அந்த மருத்துவ செலவாக அது ஒரு கன்வெர்ட் ஆகாம நீங்க தான் பாத்துக்கணும். அதே போல குடும்பத்துல கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுல எல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க தான் கொஞ்சம் இந்த மாதத்துல கொஞ்சம் எமோஷனல் அதிகமா இருக்கும் உங்ககிட்ட தான். அப்ப வந்து உங்களுக்கு தான் கொஞ்சம் எமோஷன் அதிகம் டாமினேட் பண்ணணும்னு நினைப்பீங்க. பெண்கள் இந்த மாதத்துல குடும்பத்தை வந்து ரொம்பவும் நிதானமாக அனுசரித்து செல்வது நல்லது. ராசி வந்து ராசியிலிருந்து செவ்வாயினுடைய பார்வை கலசரசின் மீது விழுவதனால. அதே போல இந்த மாதத்துல வந்து நிறைய சந்தோஷமா எங்கேயாவது வெளியே போறது, டூர் போறது, எங்கேயாவது வீக்கெண்டு ரெஸ்டாரண்ட் போறது, இந்த மாதிரி நிறைய செலவுகள் இந்த மாதத்துல நீங்களே செய்வீங்க. அந்த செலவுகளுக்கு நீங்களே காரணமாகவும் இருப்பீங்க மகரம் ராசி பெண்களை பொறுத்தவரை. மொத்தத்துல அவங்க நீங்க வந்து இந்த மாதத்துல கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்க போறீங்க. விரயங்கள் பண்ணாலும் நீங்க சந்தோஷமா தான் இருக்க போறீங்க அப்படிங்கிறதுனால இந்த மாதம் நல்ல மாதம். அதே போல உங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய பெண்மணியா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமா இருக்கும். வேலை ரொம்ப இருக்கத்தான் செய்யும். வேலை ரொம்ப இருக்குது, வீட்லயும் வேலை இருக்குது. அந்த அந்த ஒர்க் ப்ரெஷர் என்பது கொஞ்சம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அது வந்து மறுக்க முடியாது. நல்ல செலவு பண்றீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, அது வேற விஷயம். ஆனா வந்து வேலை அதிகமா தான் இருக்குது. அதாவது இப்ப வந்து குடும்பத்துல யாரோ அடிஷனலா வர்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகமா செய்ய வேண்டியிருக்கு. இல்லைன்னா ஆபீஸ்ல வந்து உம் மத்தவங்க வேலையை நீங்களே எடுத்து செய்யற மாதிரி இருக்கும். எல்லா வேலையும் உங்க தலைமையில விழுந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும் மகரம் ராசி பெண்களுக்கு. சரி, ஓவராலா என்னதான் நடக்கும் இந்த தை மாதத்துல அப்படின்னா, இந்த தை மாதம் நல்ல ஒரு கொண்டாட்டம் நிறைந்த ஒரு மாதமாகத்தான் பிறக்கிறது உங்களுக்கு. ஆனா இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு நிறைய வேலை அதிகம் அப்படின்னு நீங்க சொல்றக்கூடிய ஒரு கொஞ்சம் அலைச்சல் இருக்குது, பயணங்கள் இருக்குது, அதனால ரொம்ப டயர்டா இருக்குது, அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஃபீல் பண்ணாலும் நல்ல வருமானம் வருது, நல்ல லாபம் வருது, நல்ல பேர் கிடைக்குது, நல்ல புகழ் கிடைக்குது, உம் தொழில வந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சேன் அப்படின்னு நீங்க நினைக்கிற மாதிரி இந்த மாத எண்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா பலனாக இருக்குங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.